வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய இரவு நாவல் அத்தியாயம் இருபத்தி இரண்டு. வாசிப்பவர் மதுமிதா. இறந்தவர்கள் மௌனமாக நடந்து சென்று சேரும் இடம் இருண்டிருக்கும். அவர்கள் தங்கள் இறந்த காலத்தில் வாழ்வதற்கு அனுமதிக்கும் தனிமை கொண்டிருக்கும். விடிய முடியாததாக இருக்கும். நான் மயானத்தை அடைந்தபோது அதன் முன் ஐஜியின் சிவப்பு விளக்கு கொண்ட கார் நிற்பதை கண்டேன். வேறு பல கார்கள் நின்றன. மேனன் அவரது நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் வந்து கூடிவிட்டார்கள் என்று தெரிந்தது. அனைவருமே உயர் நிலையில் உள்ளவர்கள் என்பதை கார்கள் காட்டின. டிவி, பத்திரிகை என எவருமே அப்பகுதியில் இல்லை. நான் காரை அந்த பெரிய பா வடிவ கட்டிடத்தின் முன்னால் இருந்த முற்றத்தில் நிறுத்திய போது காவலன் வந்து, இவ்விட நிறுத்துறது சார் என்றான். அட்மிரல் சார் இருக்காரா என்றேன். உண்டு, ஐஜி வன்னிட்டுண்டு, சடங்குகள் நடக்குன்னு என்றார் மரியாதையுடன். நான் இறங்கினேன். கார் ஓட்டுவீங்களா? ஓட்டும் சார். அப்போ இதை எடுத்து பார்க்கிங்கில் போடுங்க என்று சாவியை கொடுத்துவிட்டு உள்ளே சென்றேன். உள்ளே நிறைய போலீஸ்காரர்கள் நின்றிருந்தார்கள். நான் நேராகச் சென்று இன்ஸ்பெக்டரிடம் மிஸ்டர் செபாஸ்டியன் என்றேன். எஸ் என்றார். நான் சரவணன், அட்மிரலின் ஆடிட்டர்களில் ஒருவன். அவரை பார்க்க வந்தேன். மிஸ்டர் சதானந்தனை பார்த்தேன். கமின் என்று அழைத்துச் சென்றார். குண்டான இளைஞன். அங்கிருந்த வெக்கையில் வியர்த்து வழிந்து கொண்டிருந்தான். காக்கிச் சட்டை முதுகில் ஒட்டியிருந்தது. அட்மிரல் சடங்குகள் செய்து கொண்டிருக்கிறார், நீங்கள் கொஞ்ச நேரம் இங்கே காத்திருக்க வேண்டியிருக்கும் என்றார். நான் அந்த வரவேற்பறையில் இருந்த அலுமினிய நாற்காலியில் அமர்ந்து கொண்டேன். மணி ஐந்து தாண்டிவிட்டிருந்தது. என் அருகே மேலும் இருவர் காத்திருந்தார்கள். ஒல்லியாக கண்ணாடி போட்டு நரைத்த நறுக்கு மீசை வைத்த மனிதர் என்னிடம், நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்றார். ஆடிட்டர். எந்த ஊர்? சென்னை. அவர் குரலை தணித்து, மேனன் இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்படுவாரா என்றார். நான் அவரையே பார்த்தேன். வம்புக்கான பேராவல் முகத்தில் ததும்பியது. தெரியவில்லை. இருக்காது, ஏனென்றால் இது மிகவும் தெளிவான வழக்கு. குற்றவாளி ஒரு மனநோயாளி. குற்றவாளி மிகவும் தெளிவாகத்தான் இருக்கிறாராம், எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாராம் என்றார் அப்பால் இருந்த தொந்தி வழுக்கை ஆசாமி. காதில் சிறகுகள் போல முடி சிலிர்த்து நின்றது அவருக்கு. அந்த பெங்காலிக்கும் இந்த பெண்மணிக்கும் கள்ள உறவு இருந்திருக்கிறது. அதை தட்டி கேட்டார் என்றுதான் சுவாமியை கொன்றான் என்கிறார்கள்.
கண்ணாடிக்காரர், யார் சொன்னது? இரண்டு பேருக்குமே உறவிருந்ததாகத்தான் சொல்கிறார்கள். இந்த மாதிரி ஒழுக்கமற்ற பெண்கள் எல்லா ஆண்களையும் ஏமாற்றி விடுவார்கள். யட்சிகள் அல்லவா? ஆணின் இரத்தத்தை குடித்தால்தான் அவர்களின் தாகம் அடங்கும் என்றார். நான் தலையை கைகளில் தாங்கி கண்மூடி அமர்ந்திருந்தேன். என் கண்ணுக்குள் குருதி சுளிப்பதை கண்டேன். கீழே விழுந்து கொண்டே இருப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இந்நேரம் கமலாவின் உடல் எரிமேடையில் ஏற்றப்பட்டிருக்கலாம். அவரது சிரித்த முகம் என்னுள் மின்னிச் சென்றது. எத்தனை பிரகாசமான கண்கள்! சிறுமியுடையது போல உற்சாகம் ததும்பும் முகபாவனை. முகங்களுக்கு அப்பால் நாம் அறியாத ஒரு இருண்ட வெளி இருக்கிறது. இல்லை, இப்போது எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. ஆனால் மனம் அங்கேயே திரும்ப திரும்ப வந்தது. அதே முகம், அதே சிரிப்பு. எங்கே போயிருக்கும் அவையெல்லாம்? காலடி ஓசைகள் கேட்டன. எல்லாரும் எழுந்தபோது நானும் எழுந்தேன். மேனன் கூடவே இரு தடித்த உயரமான மனிதர்களுடன் வந்தார். ஒருவர் ஐஜி என்று ஊகித்தேன். மேனனின் தலைமயிர் ஈரமாக மண்டையில் வெண் நுரை போல ஒட்டியிருந்தது. கண்களின் கீழே சுருக்கங்கள் அடர்ந்திருந்தன. ஆனால் மிடுக்குடன் திடமாகவே வந்தார். ஆ, சரவணன் என்றார். ஐஜியிடம் திரும்பி, meet this is mister Saravanan என்றார். ஐஜி கனத்த கரங்களை நீட்டி குலுக்கியபடி, hello, I am Narayana Menon, I G crime என்றார். நான் கிளாட் டு மீட் you என்றேன். அபத்தமாக உடனே உள்ளே உணர்ந்தேன். இது Kesava Pillai, he was a colonel. Kesava Pillai கை நீட்டியபடி, மேனன் உங்களை பற்றி சொன்னார் என்றார். அவர்களுக்கு பின்னால் இருபது பேர் வரைக்கும் வந்தார்கள். மௌனமாக தலைகுனிந்து மேனன் திரும்பி, அவங்கெல்லாம் கமலாவோட ரிலேட்டிவ்ஸ். அவளுக்கு இரண்டு அண்ணன்கள், இரண்டு பேரும் இப்போ இல்லை. மூத்த அண்ணனுக்கு ஒரு பையன், that guy Girish Menon. இரண்டாவது அண்ணனுக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, ராகவ் மேனன், அஜய் மேனன். மூணு பேருமே இன்ஜினியர்ஸ். நான் அவர்களுக்கு கை கொடுத்து ஹலோ சொன்னேன். அந்த சம்பிரதாயங்களில் எல்லாமே உருமாறி இன்னொன்றாக ஆகிக் கொண்டிருந்தன. எப்ப கிட்டும் கிரீஷே என்றார் மேனன். ஒரு அரை மணிக்கூர் என்று கிரீஷ் பவ்யமாகச் சொன்னான். ஓகே, let's wait என்றார் அவர். நமக்கு ஒரு சாயா குடிக்காம். எந்த மேனனே என்றார் ஐஜி. பின்னெந்தா? நாங்கள் நடந்து அந்த சுடுகாட்டிலேயே இருந்த அறைக்குள் சென்றோம். ஏழெட்டு நாற்காலிகள் கிடந்தன. நாங்கள் அமர்ந்தோம். பையன்கள் ஓரமாக நின்று கொண்டார்கள். So this is the end of Kamala, our great relationship என்றார் மேனன். லீவ் it Vijay, இனி எந்தினி சிந்திக்கணும் என்றார் கர்னல். ஓ நோ என்று கைவீசினார் மேனன். நான் நீங்கள் நினைப்பது போல ஒன்றும் மனக்கசப்படையவில்லை. இந்த உண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்க முயல்கிறேன். இந்த உண்மை தெரிந்ததனால் எனக்கும் அவளுக்குமான முப்பத்தாறு வருட லட்சிய உறவு இல்லாமலாகிவிடுமா என்ன?
எனக்கு அவள் மேல் இருக்கும் காதல் வற்றிவிடுமா என்ன? சட்டென்று ஒரு தவறு நடந்துவிட்டது. அது மனித வாழ்க்கையில் சாதாரணம். அந்த தவறை வைத்து நான் அவளை மதிப்பிடவில்லை. அவள் ஒரு அழகான தேவதை. அவளுக்கு இப்படி ஒரு முடிவு. குரல் உடைந்து மேனன் நிறுத்தி கொண்டார். கழுத்து சதைகள் இறுகித் துடித்தன. Such a horrible death. She does not deserve it, really. She is such a darling. மௌனமாக அவர் அழ ஆரம்பித்தார். ஐஜி சங்கடமாக என்னை பார்த்தார். அப்போது எதுவும் சொல்லாமல் இருப்பதே மேல் என்று எனக்கு பட்டது. அவர் சில நிமிடங்களிலேயே மீண்டு வெள்ளை கைக்குட்டையால் கண்களையும் மூக்கையும் அழுத்தி துடைத்து கொண்டார். வெகுநேரம் தலைகுனிந்து அமைதியாக இருந்தார். அப்போது டீ வந்தது. அவர் நிமிர்ந்து ஆ டீ என்ற பின் டீயை எடுத்துக்கொண்டு மெல்ல உறிஞ்சினார். தெரியுமா நாராயணன், உலகம் முழுக்க மரணத்துடன் குடியையும் சாப்பாட்டையும் இணைத்திருக்கிறார்கள் மக்கள். மரண வீட்டில் சாப்பிடுவது இல்லாத பழங்குடி சமூகமே இல்லை. அவை இரண்டு அடிப்படை விஷயங்கள் அல்லவா என்று சிரித்தார். எங்காவது மரணமும் சாப்பாடும் உடலுறவும் சேர்க்கப்பட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. நாராயண மேனன் புன்னகை செய்தார். கர்னல், டா மேனனே, தான் இன்னும் என்றே கூட வாடா, நமக்கு இன்னும் நாலஞ்சு லார்ஜ் கேற்றனம் என்றார். Yeah, let's celebrate the death என்றார் மேனன். அவரது மீசை ஈரம் உலர்ந்தது. அதை முறுக்கி கச்சிதமாக ஏற்றிவிட்டார். இரு கொக்கிறகுகள் போல அவை நின்றன. வேர் is my mobile என்றார். கிரீஷ் அதை அவரிடம் நீட்டினார். தவறிய அழைப்புகளை ஒவ்வொன்றாக பார்த்தார். கேட்டாடா பிள்ளைச்சா, seems I am a V I P, almost everybody called, including ministers. அது பின்னே வேணமல்லோ என்றார் கர்னல். ஒரு யுத்தம் போலும் காணாதே ரிட்டையராய மகாவீரனல்லேதான். முட்டாள் என்றார் மேனன். அந்த காலத்தில் கடற்படையில் ஓட்டை இல்லாத கப்பலே இல்லை தெரியுமா? ஒரு கடற்படை கப்பலில் ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்தால் அதற்கே வீரசக்கரா கொடுக்க வேண்டும். நான் ஒரு முறை அந்தமானுக்கு போகும்போது ஒரு கப்பலில் சோதனைக்கு போனேன். கப்பலில் எல்லாமே இருந்தன, கஞ்சா வரை. ஆனால் பெண் இல்லை. கேப்டனிடம் கேட்டேன், ஏன் பெண்ணே இல்லை என்று. கேப்டன் நல்ல நகைச்சுவை உணர்ச்சி கொண்ட சர்தார்ஜி. அவர் சொன்னார், இந்த கப்பலில் இருக்கும்போது எங்கள் கைகால்கள் மட்டும்தான் விரைத்து கொள்கின்றன அட்மிரல் சார் என்று. <laughs> கர்னல் நிஜமாகவே வெடித்து சிரித்து விட்டார். மேற்கொண்டும் அவரால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. மிக எளிமையான மனமுள்ள மனிதராக இருக்க வேண்டும் அவர் என நினைத்து கொண்டேன். ஐஜி மெல்ல புன்னகை செய்து நிறுத்தி கொண்டார். மேனனே, இப்பளாடா நீ சரிக்கும் ஒரு பட்டாளக்காரனாயது என்றார் கர்னல்.
சர்தார்ஜிகள் இந்த விஷயத்திலே பெரிய கில்லாடிகள். அவர்களுக்கு தென்னிந்தியர்கள் மேல் மதிப்பே கிடையாது. மூளை மட்டும் இருந்தால் போதுமா என்பார்கள். ஒரு முறை இப்படித்தான் கண்ட்லா துறைமுகத்துக்கு நள்ளிரவில் வந்தபோது கப்பலில் காண்டம் இல்லை. சர்தார்ஜிக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நாலைந்து ரப்பர் கிளவுஸ்களை எடுத்து விரல்களை கத்திரியால் வெட்டி பகிர்ந்து அளித்திருக்கிறான். கட்டை விரல் உத்தரப்பிரதேசத்தானுக்கு, சுண்டு விரல் மலையாளிக்கு. கர்னல் சிரித்து புறையேறி ஓ நோ என்றார். சர்தார்ஜி மட்டும் விரல் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாராம். சாக்ஸே போதுமாம். கர்னல் சிரித்து கொண்டு எழுந்து நின்று இடுப்பில் கை வைத்து அதிர்ந்தார். ஆண் குறியை பெரும்பாலான நேரங்களில் ஜோக் அடிக்க பயன்படுத்துபவன்தான் படைவீரன் என்று மனோக்ஷா சொல்லி இருக்கிறார். மேனன் சிரித்து கொண்டே சொன்னார், நம்முடைய பீரங்கிகளும் அப்படித்தான் என்பார். ஜோக் வழியாகவே அவை துருப்பிடித்து போகின்றன. சிரித்து அவருக்கு கண்களில் நீர் தழும்பியது. I worked with the great Farsi for three years. What a man, a real soldier. எந்த ஒரு ஹியூமரஸ் சென்ஸ், எந்த ஒரு லைவ்லினஸ். ஐஜி சிரித்து, அது கொண்டாதான் அங்கேரே இமிட்டேட் செய்யணும் என்றார். Not imitation, inspiration, Menon சொன்னார். அலுவலக ஆள் வந்து ரெடியானு சார் என்றான். ஓகே ஓகே என்று மேனன் எழுந்து கொண்டார். அனைவரும் குழப்பமான மனநிலையில் செல்பவர்கள் போல வெளியே சென்றார்கள். மேனன் பல பதிவேடுகளில் கையெழுத்திட வேண்டியிருந்தது. அவரது கைகள் நடுங்குவதைக் கண்டேன். பேனாவை பேரேடு மேல் வைத்துவிட்டு அப்படியே நின்றார். சார் என்றான் வேலையாள். எஸ் என்று திடுக்கிட்டு விழித்தார். இதானு சார். ஒரு சிறிய மண்பானையை அவன் நீட்ட மேனன் அதை வாங்கி கொண்டார். அவர் உதடுகள் வளைந்த போது சிரிப்பது போல் இருந்தது. ஓகே கிரீஷே. கிரீஷ் முன்னால் வந்து புரிந்து கொண்டு பணம் கொடுக்க ஆரம்பித்தான். மேனன் அந்த கலசத்துடன் முன்னால் வந்தார். கண்கள் என்னை தேடி வந்து தீண்டின. So this is Kamala. இனிமே இதான் கமலா. என்ன ஒரு அபத்தம் இல்லை. பேசிக்கொண்டிருக்கையிலேயே முகத்தின் வலப்பக்கம் கோணலாக கழுத்துச் சதைகள் இழுபட மெல்லிய கேவல் ஒலியுடன் அழ ஆரம்பித்தார். Oh no, it's so cruel. She such a darling. என்னால் அவரை பார்க்க முடியவில்லை. நான் பின்னால் நகர்ந்து விட்டேன். ராகவ் மேனன் வந்து கலசத்தை வாங்கி கொண்டார். வெளியே வந்து அனைவரும் கார்களில் ஏறிக்கொண்டார்கள். மேனன் கர்னலின் காரில் ஏறிக்கொண்டார். அதற்குள் அவர் மீண்டு வந்திருந்தார். கர்னல் என்னிடம், are you coming with us? நமக்கு நாலஞ்சு லார்ஜாவாம் என்றார். மேனன், ஓ He's a silly teetotaler, leave him என்றார். நான் அப்புறம் வந்து பார்க்குறேன் சார் என்றேன். ஓகே என்று சிரித்து கொண்டு சொல்லி மேனன் கிளம்பிச் சென்றார். கார்கள் இரைந்தபடி சென்றன. நான் என் காருக்கு திரும்பினேன். ஸ்டீரிங்கை பிடித்து கொண்டு அப்படியே அமர்ந்திருந்தேன். எங்கே செல்வதென்று தெரியவில்லை. மணி ஆறரை ஆகிவிட்டிருந்தது. திரும்ப என் வீட்டுக்கு செல்வதை பற்றி நினைக்கவே முடியவில்லை. அங்கே எல்லாமே மாறிவிட்டிருக்கின்றன என்று பட்டது. ஒருவேளை அங்கே வீடே கூட இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை அந்த இடம் ஒரு வெறுமையான வெட்ட வெளியாக இருக்கலாம். தாமஸை பார்க்க போகலாம் என எண்ணி காரை திருப்பி அரை மணி நேரம் ஓட்டினேன். அதன் பின்பு அவரை சந்திப்பது மிக மிக கடினமான ஒன்றாக இருக்கும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. திரும்பி நகருக்குள் வந்தேன். அந்தி இருள ஆரம்பித்திருந்தது. போலீசில் ஒரு விரிவான ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று டிஎஸ்பி சதானந்தன் சொன்னது நினைவுக்கு வந்தது. ஆனால் இனிமேல் அதற்கான தேவை இருக்காது. எல்லாம் அவரது கைவிட்டு மேலே சென்றிருக்கும் என்று தெரிந்தது. என்னை அறியாமலே வந்தது போல திரும்ப வீடு வந்தேன். நேராக மாடிக்குச் சென்று படுத்துக்கொண்டேன். மீண்டும் மீண்டும் புரண்டபடியே இருந்தேன். கமலாவின் முகம், சிரிக்கும் கண்கள், சிரிக்கும் கன்னங்கள், சிரிக்கும் உதடுகள், சிரிக்கும் உடல், அரை தூக்கம் போல மயங்கிச் சென்றபோது நீலிமா நினைவு வந்தது. இன்று முழுக்க அவளை பற்றி எண்ணாமலேயே இருந்திருக்கிறேன். எழுந்து அமர்ந்து பிரமித்தவன் போல இருட்டையே பார்த்து கொண்டிருந்தேன். பெருமூச்சுடன் எழுந்து முகம் கழுவிய பின் கணிப்பொறியை எடுத்து விரித்து இணையத்தை இயக்கினேன். என்ன வாசிப்பதென்று தெரியவில்லை. தொடர்பே இல்லாமல் எதையெதையோ சொடுக்கினேன். பாலியல் தளங்களில் சில நிமிடங்களுக்கு மேல் ஆர்வம் நீடிக்கவில்லை. மீண்டும் செய்தித்தளங்களில் அலைந்தேன். ஏதோ ஒரு விவாதத் தளத்திற்குள் நுழைந்தேன். அணு ஒப்பந்தத்தை பற்றி காரா சாரமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். போலி மின்னஞ்சலில் போலி பெயரில் பதிவு செய்து உள்ளே சென்றேன். ஏற்கனவே எழுதியிருந்த ஒருவரை மிக கடுமையாக தாக்கி ஒரு பதிவு எழுதினேன். வினோதமான ஒரு நிறைவுடன் வெளிவந்தேன். மீண்டும் வேறு ஒரு விவாதத் தளம். அங்கே ஈழப் பிரச்சினை. அங்கும் அப்படி ஒரு உக்கிரமான பதிவு போட்டேன். என்னுடைய மொழியில் வரும் கசப்பும் நக்கலும் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. மீண்டும் இன்னொரு இணையதளத்தில் பிரபலம் ஒருவரை வசைப்பாடி எழுதிவிட்டு குறுகுறுப்புடன் முதல் தளத்திற்கு சென்று பார்த்தேன். என் கருத்துக்கு இருவர் கடுமையாக எதிர்வினையாற்றி இருந்தார்கள். அவர்களை வசைப்பாடி எழுதிவிட்டு மீண்டும் அடுத்த தளங்களுக்கு சென்றேன். அந்த கொந்தளிப்பும் வேகமும் மெல்ல தணிகையில் நள்ளிரவாகி இருந்தது. என் கைகளும் கண்களும் சோர்ந்து விட்டிருந்தன. மடிக்கணினியை மூடி அப்படியே தூக்கி வீசிவிட்டு குப்புற விழுந்தேன்.
மெல்ல தூங்கி போனேன். எத்தனை நேரம் தூங்கியிருப்பேன் என்று தெரியவில்லை. மிக அசாதாரணமான ஓர் உருவெளிக் காட்சியை கண்டேன். கனவில் கனவெனும் பிரக்ஞை ஓடிக்கொண்டிருக்கும். இது ஒரு வகை நிஜமாகவே நிகழ்ந்தது. அதன் துல்லியமான தர்க்கம் விழித்து கொண்ட பின் என்னை துணுக்குறச் செய்தது. நான் தூங்கிக் கொண்டிருக்கும்போது கீழே வாசல் மணி ஒலிக்க எழுந்து சென்று கதவை திறந்தேன். கருப்பு கண்ணாடியுடன் கமலா நின்றிருந்தார். நான் பிரமித்து நின்றிருக்க, என்ன வீடு பூட்டியிருக்கு, எங்கே விஜய் என்றார். நீங்க நீங்க இன்னிக்கு என்று நான் திணற, என்ன பிரச்சனை என்று கேட்டபடி உள்ளே வந்தார். இல்லை, இன்னைக்கு ஒரு நியூஸ். என்ன நியூஸ்? நான் ஓடிப்போய் டீப்பாயிலிருந்து செய்தித்தாளை எடுத்து காட்டினேன். மலையாள மனோரமாவின் தலைப்புச் செய்தியே சுவாமிஜியும் சிஷ்யையும் கொல்லப்பட்டு என்பதுதான். சரசரவென வாசித்துவிட்டு, ஐயோ இது நான் இல்லை, வேற யாரோ என்றார் கமலா. உண்மையாகவா? இதென்ன கேள்வி? செத்து போனா பின்னே நான் எப்படி வந்து இங்கே நிற்பேன்? ஆமால்ல, அந்த பெண்ணை யாரோ நான்னு சொல்லிட்டாங்க. ரத்தம் மூடியிருந்ததனால தெரியாம போயிருக்கும். விஜய் அங்கேதான் போயிருக்காரா? ஆமா. அதை சொன்ன பிறகுதான் எனக்கு எல்லாம் தெளிவாகி உவகை பொங்கியது. மார்பின் எல்லா பாரமும் விலக நான் உற்சாகமாக சிரித்துக்கொண்டு, my God, என்ன ஒரு ஷாக் பாருங்க, அப்பாடா என்றேன். என்னுடன் சேர்ந்து கமலாவும் சிரித்தார். அப்போது விழித்து கொண்டேன். விழித்தபோது என்னுடைய மனபாரமெல்லாம் விலகி நான் சிரித்த முகத்துடன் இருந்தேன். சில கணங்கள் சிரித்தபடி கிடந்த பின்புதான் அது கனவென உணர்ந்தேன். எழுந்து அமர்ந்து அந்த கனவை ஆராய்ந்தபோது கூட அந்த உல்லாசம் மனதில் மிச்சம் இருந்தது. அதுவரை என்னிடமிருந்த இறுக்கமும் கனமும் விலகி மிக எளிதாக இருந்தேன். என்ன ஒரு கனவு என்று மட்டும் உள்ளூர திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தேன். மீண்டும் படுத்து கொண்டபோது அதுவரை எனக்கிருந்த உள் பதற்றம் முற்றிலும் விலகியிருந்ததை உணர்ந்தேன். படுக்கும்போது எனக்குள் ஓய மறுத்து இறுகி நின்றிருந்த நரம்புகள் இப்போது இயல்பாக தளர்ந்து அமைந்தன. நான் மீண்டும் கண் அயர்ந்தபோது என் அம்மாவை பார்த்தேன். ஏதோ ஒரு கோயில், உயரமான திண்ணையும் தூண்களும் இடப்பக்கம் வர வலப்பக்கம் கருவறை. பிரகாரத்தில் நான் அம்மாவின் பட்டுப்புடவையை பிடித்தபடி நடந்து கொண்டிருந்தேன். அதன் பின் அம்மா என்னை ஒரு கல் தரையில் துண்டு விரித்து படுக்க வைத்தாள். என் மேல் மெல்ல தட்டி, தூங்கணும், அப்பதான் சமத்து என்ன என்றாள். காலையில் நான் விழித்து கொண்ட போது எல்லாமே கனவு போல முற்றிலும் விலகி பின்னால் சென்றிருந்தது. உற்சாகமாக உணர்ந்தேன். மூச்சில் ஒரு மெல்லிய பாட்டு வருவதை கழிப்பறை சென்றபோது உணர்ந்தேன். மாலையில் யாரோ மனதோடு பேச என்று பாடியபடி பல் தேய்த்து முகம் கழுவி கீழே வந்தேன். நன்றாகவே விடிந்திருந்தது. உன்னிகிருஷ்ணன் வந்திருந்தார். என்னை கண்டதும் எழுந்து எல்லா பேப்பரிலும் நியூஸ் உண்டு என்றார். நான் செய்தித்தாள்களை கவனமில்லாமல் விரித்தேன். மலையாள மனோரமாவின் முதல் பக்கத்தை பார்த்ததும் இதயம் இறுக பற்றப்பட்டது போல் உணர்ந்தேன். நான் அந்த பக்கத்தை கிட்டத்தட்ட அப்படியே பார்த்திருந்தேன் நேற்றே. அதப்படி? ஆம், அந்த கனவில். ஆச்சரியமாக அதையே மீண்டும் மீண்டும் பார்த்தேன். அந்த பக்கத்தை தான் பார்த்தேனா? இல்லை, இந்த பக்கம் அந்த கனவை நினைவூட்டுகிறதா? இதை புரிந்து கொள்ளவே முடியாது என்று நினைத்து கொண்டேன். மனோரமாவின் லே அவுட் என் ஆழ் மனதில் இருந்திருக்கிறது. அது கனவாக வெளிவந்திருக்கிறது. ஆனால் பிணங்கள் கிடக்கும் கோலம் கூட அப்படியேதான் இருக்கிறது. இல்லை, இந்த படத்தை வைத்து நான் அக்கனவை திரும்ப எடுக்கிறேன். அதுதான். பெருமூச்சுடன் செய்தித்தாளை மடித்து வைத்தேன். எதையுமே வாசிக்கத் தோன்றவில்லை. பங்கஜம் காஃபி கொண்டு வந்தாள். குடித்துவிட்டு டிவியை போட்டேன். செய்திகளை ஒதுக்கி கிரண் டிவியை போட்டேன். பழைய பாட்டுக்களை ஒரு அதி ஒல்லியான சிறுமி கேட்டு வாங்கி சமர்ப்பணம் செய்து கொண்டிருந்தாள். கருப்பு வெள்ளை படங்களில் பெண் பிள்ளைத்தனமான நசீரும் கனத்த காளை கழுத்துடன் சத்தியனும் மோவாய் தொங்கும் மதுவும் நடந்து கொண்டே பாடினார்கள். கருப்பு வெள்ளை ஒரு வகை நிழல் விளையாட்டு போல் இருக்கிறது. அதுவே பாடல்களுக்கு ஒரு கனவுத்தன்மையை அளிக்கிறது.
அகலே அகலே நீலாகாசம் அலதள்ளும் மேக தீர்த்தம்.
என்ன ஒரு உச்சஸ்தாயி பாட்டு! நடுவே நான் ஏதோ எண்ணங்களுக்குள் சென்றேன். மீண்டும் பாடல்.
கிருஷ்ண பக்ஷ கிளிசிலச்சோ.
பாடல் முடிந்ததும் மேலே சென்று கணினியை எடுத்து விரித்து மின்னஞ்சல்களை பார்த்தேன். சிறிய ஆவலுடன் நேற்று நான் கருத்து போட்ட இணையதளங்களை போய் பார்த்தேன். பலர் என்னை வசைபாடி எழுதியிருந்தார்கள். அவற்றை வாசிக்கையில் முதலில் சிறிய புன்னகை வந்தது. பின்பு மெல்ல அவ்வசைகள் என் அகங்காரத்தை சீண்டுவதை உணர்ந்தேன். வெறும் நிழலுருவாக இருந்தாலும் அந்த இணைய ஆளுமையும் நான் தானே. அந்த வசைகளுக்கு சரமாரியாக வசைபாடி பதில்களை போட்டேன். இனிய நிறைவு ஒன்று உருவாகியது. கீழே வந்து சாப்பிட்டு விட்டு மேலே சென்று மீண்டும் கணினியை எடுத்து அந்த இணையதளங்களுக்குள் சென்றேன். பலர் என்னை மேலும் வசைபாடியிருந்தார்கள். என்னை ஆதரிக்கும் சிலர் உருவாகியிருந்தார்கள். அவர்களுக்குள் சண்டை கடுமையாக நடந்தது. நான் மிக இயல்பாக ஒரு குழுவாக ஆகிவிட்டிருந்தேன். என் குழுவை ஆதரித்தும் மற்ற குழுவை வசைபாடியும் பதிவுகளை எழுதினேன்.
என்னிடம் இத்தனை வன்மையான மொழி இருப்பது எனக்கே ஆச்சரியமாக உவகை அளிப்பதாக இருந்தது. இணையம் மிக அந்தரங்கமாக உலவ வழி அமைக்கிறது. அந்தரங்கமான எந்த இடமும் மனநோய் வெளியே. ஒரு கட்டத்தில் சலித்து போய் மூடிவிட்டு படுத்துக்கொண்டேன். மெதுவாக கண் அயரும்போது அரைக்கனவில் நீலிமா வந்தாள். அவள் எனக்கு ஒரு கடிதம் கொடுத்தனுப்பியிருந்தாள். கருமையான சட்டையற்ற உடலுடன் ஒரு தோணிக்காரன் கையில் துடுப்புடன் வந்து தம்புராட்டியுட ஒரு கத்துண்டு என்றான். அந்த கடிதம் வாழை இலையின் தளிரில் எழுதப்பட்டிருந்தது. நீலிமாவின் கையெழுத்து நீலவாட்டில் சரிந்து நீல நிற மையால் எழுதப்பட்டிருந்தது. அவள் அதில் என்ன எழுதியிருக்கிறாள் என என்னால் வாசிக்க முடியவில்லை. கூர்ந்து பார்க்கும் தோறும் எழுத்துகள் மங்கலடைந்தன. விழித்து கொண்டேன். மீண்டும் கனவு. ஆனால் நான் தூங்கியது போலவே தோன்றவில்லை. நான் படுத்திருப்பதும் ஏசியின் உருமலும் எல்லாம் எனக்கு நன்றாகவே நினைவிருந்தன. நீலிமாவை ஏன் பிரக்ஞை மயங்கும்போது மட்டுமே நினைவு கூர்கிறேன்? விழித்திருக்கும் போது அவளை பற்றி நினைப்பதே இல்லை. நான் இவ்வாறு செய்வதெல்லாமே அவளை பற்றி நினைப்பதை ஒத்தி போடுவதற்காகத்தானா? மேனன் அவரது வீட்டில் இருப்பது போல எனக்கு ஓர் உள்ளுணர்வு வந்தது. கீழே இறங்கி வந்தேன். அது உள்ளுணர்வு அல்ல, வெளியே கேட்ட சத்தங்களை வைத்து என் மனம் அனிச்சையாக ஊகித்ததுதான் என்று தோன்றியது. மேனன் வீட்டு முன் இரு கார்கள் நின்றன. ஒரு மினி லாரியில் பொருட்கள் ஏற்றப்பட்டன. மரங்கள் நடுவே நடந்து அங்கே சென்றேன். கருப்பு கண்ணாடி இல்லாமல் என் கண் அதிகமாக கூசவில்லை. வெயிலை மட்டும் பார்க்க முடியவில்லை. ஒரு நாளில் பகலுக்கு கண் பழகிவிட்டிருந்தது. அத்தியாயம் இருபத்தி இரண்டு முடிவடைந்தது. அத்தியாயம் இருபத்தி மூணில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.